என்ன பாத்துட்டு பேசாம கூட போற, எங்க போற இவ்வளவு வேகமா?
இல்லக்கா, இந்த இன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் தான் பள்ளிக்கூடம். அதான் என் மகனை கூப்பிட போய்கிட்டு இருக்கேன்.
சரி சரி. ஏம்ல உன் புருஷனே குடிச்சு குடிச்சு அல்ப வயசுலயே அவன் வாழ்க்கைய அவன் அழிச்சுக்கிட்டியா? உன் வாழ்க்கை நீ பார்க்க முடியாதுனால உனக்கு என்ன வயசாகி போயிருச்சு, உனக்குன்னு வாழ்க்கை இருக்குல்ல, பூ வச்சு பொட்டு வச்சு இருக்க வேண்டியதானே, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிற வேண்டியதானே?
இல்லக்கா, இன்னொரு கல்யாணம் பண்றதுலாம் விருப்பம் இல்ல, அதெல்லாம் வேணாம்.
ஏம்ல சமுதாயத்துல யாரு மறு கல்யாணம் பண்ணாம இருக்காங்க? ஏன் பண்றதுனால என்ன தப்பு?
அக்கா, மறு கல்யாணம் பண்றதெல்லாம் தப்புன்னு நான் சொல்லல. ஆனா அது வந்து ஒவ்வொரு பெண்ணோட மனசை பொறுத்ததுக்கா. அவர் குடிச்சிட்டு வந்தப்பெல்லாம் நான் பட்ட கஷ்டம் நஷ்டம் கொஞ்சம் நான் சொல்லக்கா. ஆனா அதையும் தாண்டி நாங்க சந்தோஷமா இருந்த ஞாபகங்கள்லாம் எவ்வளவோ இருக்குது. அதெல்லாம் மறக்கவும் முடியாது, அழிக்க முடியாதுக்கா. நான் அதை நினைச்சுக்கிட்டே சந்தோஷமா வாழ்ந்துருவேன்க்கா. இன்னொரு கல்யாணம் பண்றதை பத்தி எல்லாம் எனக்கு அபிப்பிராயமே கிடையாது.
சரி இல்ல, உன் வாழ்க்கை உன் கையில, என்னன்னு பாத்துக்க.